ஓம் சமயபுரத்து தாயே போற்றி போற்றி. ஓம் சமயபுரத்து எல்லை மாரியம்மனே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை எல்லாம் போக்கி நீ கேட்ட வரங்களை உனக்கு அள்ளி கொடுக்கவே உன் தாய் வெள்ளை மாரியம்மன் வந்திருக்கின்றேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே. என் அன்பு குழந்தையே, உன்னிடத்தில் உன் தாய் சிறிது நேரம் பேசுவதற்கென்று வந்திருக்கின்றேன். உன் நேரங்களை எனக்காக சிறிது நேரம் ஒதுக்கி இந்த தாயின் பேசுவதை கேள் என் தங்கமே. இந்த செய்தி உன் செவிகளில் நீ கேட்க வேண்டும். இந்த தாயின் வாக்கை உன் வீடு முழுவதும் கேட்க வேண்டும். உன் வீட்டில் இருக்கின்ற எதிர்மறை ஆற்றல் உன்னுடைய சத்தத்தை கேட்க வேண்டும். உன் வீட்டில் உலாவும் அந்த செய்வினை என் வார்த்தைகளை கேட்க வேண்டும். அதற்காக தான் உன் தாய் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். இந்த வாக்கை வீட்டில் கேள் தங்கமே. என்னுடைய சத்தம் அந்த வீட்டில் ஒலித்துவிடும்படி செய் என் குழந்தையே. உன்னை ஆட்டி படைக்கும் எதிர்மறை சக்திகளையும் உன்னை ஆட்டி படைக்கும் அந்த செய்வினை பில்லி சூன்யம் ஏவல் ஆகட்டும், பகைவனின் கெட்ட எண்ணங்கள் ஆகட்டும், உன்னுடைய உறவுகளின் கெட்ட எண்ணங்களாக இருக்கட்டும், அக்க பக்கத்தின் பொறாமை குணமாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் அது அத்தனையுமே இன்று எனது வாக்கை கேட்க வேண்டும் என் தங்கமே என்றுதான் நான் உன் தாய் பேசிக் கொண்டிருக்கின்றேன். இந்த சத்தமில்லாமலோ அமைதியாகவோ இதை கேட்டுவிடாதே என் தங்கமே. என்னுடைய சத்தம் உன் வீட்டில் ஒலிக்கும்படி நீ செய்துவிட வேண்டும். என் அன்பு செல்வமே, உன் வாழ்க்கையில் நீ பட்டு கொண்டிருக்கும் அத்தனை விஷயங்களுக்கும் காரணம் உன் உறவுகளாகத்தான் இருக்கின்றது. உன் உறவுகள் கையில் வைத்திருந்து உன்னை உனது எதிரிகளிடமே உன் நெருக்கமான உறவுகள் இருக்கின்றார்கள், நட்பாக இருக்கின்றார்கள். அந்த நட்பு தான் உன் வீட்டிற்குள் சேர்த்து விட்டது. என்ன சொல்வது புரியாத நான் சொல்வது உனக்கு புரிகின்றதா? கைமாறி வந்ததுதான் அந்த செய்வினை. ஒரு கை மட்டுமில்லை, 4 கைகள் மாறி உன் வீட்டிற்குள் வந்துவிட்டது இந்த செய்வினை. அன்பு பிள்ளையே, நீ யாரையெல்லாம் நம்பினாயோ அவர்கள் எல்லாம் உனக்கு குழி தோண்டி விட்டார்கள் அல்லவா? நீ எதை வேண்டும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றாயோ அது அந்த காரியம் நடக்க வேண்டாம், அது நினைத்தபடி கிடைக்க வேண்டாம் என்று அவர்கள் நினைத்து கொண்டிருக்கின்றார்கள் என் தங்கமே. அது உனக்கு நடந்துவிடவே கூடாது, அது உனக்கு கிடைத்துவிடவே கூடாது என்று அவர்கள் பலமான திட்டங்கள் தீட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். நீ தேடி வரும் கிடைக்கக்கூடாது, கண்மூடி கொண்டு தேடிக்கொண்டிருப்பது போல நீயும் தேடிக்கொண்டே இருக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களின் எண்ணம் பூனை கண்கட்டி கொண்டால் உலகம் இருட்டாகி விடுமல்லவா, அது போலத்தான் அர்த்தம். இப்படிதான் பொழுது ஆகிவிட்டது என் தங்கமே. அவனுக்கும் தீய அவனுக்கு தீய சக்திகள் உதவி கொண்டிருக்கும் இந்த நேரம் உனக்கு தெய்வ சக்தி இருக்கின்றது. அதை அவன் மறந்து விட்டான். அந்த இடத்தில் வாரி வாரி கொடுத்து கொண்டிருந்த அவள் வாழ்க்கை சீரழிந்து விட்டது. அந்த வாரி கொடுத்த இந்த இடம் என்பது தான் பொருள் கொடுத்தது. நீ கொடுக்க கூடாதவர்களுக்கு கொடுத்து விட்டாய் என் தங்கமே. அவர் உன்னிடமிருந்து சுரண்டி கொள்ள நினைக்கின்றார் அல்லவா? அப்படித்தான் இப்பொழுது உன் வாழ்க்கையும் நடந்து கொண்டிருக்கின்றது என் தங்கமே. நீ பட்டு கொண்டிருக்கும் இந்த கவலைகளுக்கும் கஷ்டங்களுக்கும் துரோகங்களுக்கும் கண்ணீருக்கும் வலிகளுக்கும் வேதனைகளுக்கும் இது அனைத்திற்குமே அவர்களே காரணம் என் தங்கமே. அனைத்துமே உன்னை தொடர்ந்து கொண்டே இருக்கின்றதோ தவிர இது அனைத்தும் உன்னை தொடர்ந்து கொண்டே இருக்கின்றதோ தவிர இதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி எந்த இடத்தில் வைப்பது என்பது கேள்விக்குறியாகவே இருக்கின்றது. யாரால் என்ன எப்படி எதற்காக இந்த கேள்வி உன் வாழ்க்கையில் இருந்து கொண்டே இருக்கின்றது. அந்த கேள்விக்குறியை அழித்து முற்றுப்புள்ளியை வைக்க வேண்டும் என்றுதான் உன்னிடம் பேசிக் கொண்டிருக்கின்றேன். ஏய் எதிர்மறை சக்தியே, கேட்டுக்கொண்டிருக்கின்றாயா? செய்வினை என்ற பெயரில் ஆட்டி வைத்து கொண்டிருக்கும் செய்வினையே, என் வார்த்தையை கேட்டு கொண்டிருக்கின்றாயா? பகைவர்களுக்கு உதவி கொண்டு இருந்து என் பிள்ளையை நீ கஷ்டப்படுத்தி கொண்டிருக்கின்றாயே, இதை கேட்டு கொண்டிருக்கின்றாயா நீ? பில்லி சூன்யம் ஏவல் இவை அனைத்தையுமே என்னுடைய வார்த்தைகளை வாக்கையும் கேட்டு கொண்டிருக்கின்றீர்களா? என் வார்த்தைகளை கேள். இதை ஊர்ந்து கவனித்து சொல்ல போவதை என்ன என்பதை கவனமாக கேள். உனக்கு செவிகள் இருக்கின்றது அல்லவா? கண்கள் பார்த்து கொண்டுதானே இருக்கின்றது. என் பிள்ளை என்ன செய்து கொண்டிருக்கின்றார் என்பதை பார்த்து கொண்டுதானே இருக்கின்றாய். அதுபோல இதையும் கவனித்துப் பார். உன்னை இந்த வீட்டிற்குள் அனுப்பி வைத்தார்களே, யார் அதை எடுத்து வந்து இந்த வீட்டில் வைத்தார்களோ, யாரின் மூலம் நீ இந்த வீட்டிற்கு வந்தாயோ, அவர்கள் இரத்த வாந்தி எடுக்கும் சாகும் தருவாயிற்கு நான் அழைத்து செல்ல போகின்றேன். கொடுத்தது அவர்கள், அவர்களுக்கே இந்த நிலைமை. பிறகு உன் கதி என்ன என்பதை தெரிந்து கொள். நான் இப்பொழுது உனக்கு கட்டளையிடுகின்றேன். இந்த வாக்கு தெய்வ வாக்கு. கேட்டுக்கொண்டிருக்கும் எதிர்மறை சக்தியே, செய்வினையே, பில்லி சூன்யம் ஏவல் இந்த நொடி என் பிள்ளையின் வீட்டிலிருந்து வெளியேறி சென்றுவிட வேண்டும். இது என்னுடைய கட்டளை. இல்லை என்றால் பல மடங்காக அவர்களுக்கு கிடைப்பது போல உனக்கு பல மடங்கு தண்டனை பெற்று விடுவாய். பல மடங்காக உன்னை பல மடங்கான கொடுமைகளை அனுபவித்து வைத்து விடுவேன். இதை கேட்டுக்கொண்டிருக்கின்றாயா? நான் என்ன சொல்வே போவதை? ஓடிவிடு, தலை தெறிக்க ஓடிவிடு. இனி ஒரு முறை என் பிள்ளையின் வீட்டிற்குள் நீ திரும்பி வரக்கூடாது. என் பிள்ளைகளின் வீட்டிற்குள் நீ போகவே கூடாது. உன்னை நான் பின்தொடர்ந்து கொண்டேதான் இருக்கின்றேன். மீறினால் உனக்கு கொடூரமான தண்டனையை கொடுத்து விடுவேன். என் பிள்ளைகள் வீட்டில் செல்ல கூடாது. என் பிள்ளைகள் நலமாகவும் வளமாகவும் வாழ வேண்டும். இழந்ததை அனைத்தையுமே பெற வேண்டும். ஓடிப்போய் விடு. என் தங்க குழந்தைகளை பயப்படுத்த விடாதே. என் தங்க குழந்தைகளை பயந்து விடாதீர்கள். உங்களுக்கு துணையாக நான் இருக்கின்றேன். சொல்வதை வேதனைப்படாதீர்கள். நான் இருக்கின்றேன். இனி அடுத்த நடக்க இருக்கும் அனைத்துமே உங்களுக்கு நல்லதாகவே இருக்கும். நல்லது மட்டுமே உங்களுக்கு தரப்போகின்றேன். இனி நடக்க இருக்கும் எல்லாமே இந்த தாயின் லீலைகள் மட்டுமே. நீ என்னை வணங்கியதால் உனக்காக அனைத்தையுமே நன்மைகளாக கொடுத்து கொண்டிருக்கின்றேன். இது போன்ற தீய சக்திகளையும் உன் வீட்டில் வரவிடாமல் செய்து விடுவேன். நீ என்னை மனதாரவும் நம்பிக்கையுடனும் வணங்கி வாழ். என்னுடன் இருக்கின்ற கெட்ட சக்திகளை எல்லாம் விலக்கிவிட்டு உனக்கு கொடுக்க வேண்டிய நல்லதையும் நல்ல சக்திகளும் நான் கொடுக்கின்றேன். உன் வீட்டை சுற்றி நான் காவல் இருக்க நீ என்னை வணங்கி கொண்டு எனக்கு பூஜைகள் செய்து கொண்டு வீட்டை நலப்படி வைத்துக்கொள் என் தங்கமே. வீடு சுத்தம் இருந்தால்தான் தெய்வத்தின் குடி அங்கு இருக்கும். நீ வீட்டை சுத்தமாக வைத்து என்னை மனதார பூஜித்து கொண்டிரு. உன் வீட்டில் நான் இருக்கின்றேன். நீ எதை நினைத்தும் கவலை இல்லாமல் மகிழ்ச்சியாக இரு. இந்த செய்வினை, பில்லி, சூன்யம், ஏவல் இவையெல்லாம் இன்றோடு விரட்டி ஓடிவிடும் என் தங்கமே. என் வாக்கை உன் வீட்டில் கேட்கும்படி செய்தாயல்லவா? இனி எப்படி அதெல்லாம் உன் வீட்டில் இருக்கும் என்று நான் பார்த்து விடுகின்றேன். அதை மீறி அது இருந்தால் அது அதுக்குத்தான் கஷ்டமாகிவிடும். நீ எதை நினைத்தும் கலங்காமல் மகிழ்ச்சியோடு வாழத் துடங்கு. நீ துளைத்த அனைத்துமே இன்றோடு உனக்கு முடிந்து நாளையிலிருந்து உனக்கு இன்பமான வாழ்க்கையை நான் கொடுத்து விடுகின்றேன். எதற்காகவும் கலங்காதே. அன்பு செல்வமே, மகிழ்வோடு இரு. உனக்கு துணையாக நான் இருக்கின்றேன். ஓம் சமயபுரத்து எல்லை மாரியம்மனே போற்றி போற்றி. ஓம் சமயபுரத்து தாயே போற்றி போற்றி. வாழ்க வளமுடன்.